ஏங்க நாங்கள் பாருங்கள், இன்றைக்கி வெளியே போனோம். இந்த செடியை பார்த்தோங்க. இந்த செடி ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த செடியை ரொம்ப பிடிச்சதுனால ரெண்டு பூ பாருங்கள், ரெண்டு மொக்கு இருக்குது. இந்த செடி ரொம்ப பிடிச்சதுனால செண்பக பூச்செடிங்க. இந்த செடி ரொம்ப பிடிச்சதுனால இது வாங்கிட்டு வந்தோம். அது போக மறுபடியும் செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்க, இது ரெண்டுமே ரோஸ்மெரிங்க. இந்த ரோஸ்மெரி வந்து வாங்கிட்டு வந்து வச்சு தலையை பொறிச்சு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு தலைக்கு வந்து நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணி குளிச்சிங்கன்னா முடி நல்லா வளரும். அது போக இது பாருங்கள் மருகு. இந்த மருகு வந்து நம்ம பூஜை அறையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிள்ளி வச்சோம்னா வாசனை அதிகமாக இருக்கும். அதை கிள்ள கிள்ள தழைஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க. எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.